ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீதான்யா மனுஷன். இந்த ஒரு கேரக்டர், இந்த ஒரு குணம் தான் வந்து virat kohliயை வேறு ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். virat kohliயை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அக்ரஸிவாக வந்து இருப்பார், ஆட்டிடியூட்லாம் வந்து காட்டுவார். அதெல்லாம் வந்து எதிரணி வீரர்களுக்கு தான். அதேமாதிரி இந்திய வீரர்கள் மேலே அவங்க வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணுறாங்க, வம்பிழுக்கிறாங்க அப்படின்னா உடனுக்குடனே வந்து திருப்பி வந்து கொடுப்பார். இதெல்லாம் வந்து களத்தில் மட்டும்தான். எந்த வீரரை வம்பிழுத்தாரோ, எவரை யாரை போய் வாண்டடாக வந்து கலாய்ச்சாரோ, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப சகஜமாக வந்து பழக ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி வந்து virat kohli அடித்த ஒரு சிக்ஸு செக்யூரிட்டி கார்டு மேலே போயிட்டு அந்த பால் வந்து பட்டிருக்கும். அவர் வந்து டீ பிரேக்குக்கு போகிறப்ப virat kohli என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணி செகண்ட் இன்னிங்ஸில் வேறு லெவலில் வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இருந்தாலும் சின்ன சின்ன ஏமாற்றங்களும் வந்து நடந்திருக்கு. ஏன்னா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து jaiswal ஏமாற்றம், டக் அவுட் ஆயிருப்பார். படிக்கல் ஏமாற்றம், டக் அவுட் ஆயிருப்பார். virat kohli 5 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா ஆடினது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா KL ராகுல், ரிஷப் பண்ட்டு மற்றும் நிதிஷ் ரெட்டி. இவங்க 3 பேரும் தான் வந்து இந்திய அணியை ஓரளவுக்கு வந்து காப்பாற்றிருப்பாங்க. இவங்க 3 பேருனுடைய பொறுப்பான ஆட்டத்தினால தான் இந்தியா 150 வந்து அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். பவுலிங்கில் பும்ரா வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தாரு. அதன் விளைவு ஆஸ்திரேலியா அணி 104 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆனாங்க. இந்த பெர்த்து கிரவுண்டில் ஆஸ்திரேலியா ரொம்ப கம்மியான ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிறது அப்படிங்கிறது இதுதான் முதன் முறை. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000க்கு பிறகு இந்த 104 ரன்னு தான் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து ஒர்ஸ்டான ஒரு ஸ்கோராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸை KL ராகுல் மற்றும் jaiswal 2 பேரும் வந்து சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 2 பேரும் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து நிதானமாக வந்து ஆடினாங்க. ஏன்னா வந்து நாள் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால அவசரப்படாமல் நல்ல பால் வந்தால் மட்டும்தான் வந்து ஆட ஆரம்பித்தாங்க. பிச்சும் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்க்கு ஃபேவராக வந்து மாறி இருக்குது. அதனால் வந்து ஆஸ்திரேலியா அணியும் செகண்ட் இன்னிங்ஸில் நம்ம பிளேயர்ஸ் மாதிரி நல்லா ஆடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். அதனால் வந்து கொஞ்சம் அதிகமான ஸ்கோர் வந்து ஒரு 500 ரன்னு அந்த மாதிரிலாம் வந்து டார்கெட் வச்சாங்க அப்படின்னா தான் நம்ம கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை டார்கெட் வந்து கம்மியானுச்சு அப்படின்னா ஆஸ்திரேலியா ட்ரா பண்ணுவதற்கோ அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்போ வந்து இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ செகண்ட் இன்னிங்ஸில் நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அசத்திருக்காங்க. அதுலேயும் வந்து jaiswal வந்து வேறு லெவலில் வந்து மிரட்டி ஒரு 150 அடிச்சுட்டு வந்து போயிட்டார். ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிட்டு இருக்காரு. 297 பந்தில் 161 ரன் அடிச்சு 15 ஃபோரு 3 சிக்ஸ் அடித்து அவுட் ஆயிருக்காரு. இன்னொரு புறம் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஹாஃப் செஞ்சுரியை தவற விட்ட KL ராகுல் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் 77 அடிச்சிருப்பார். தேவ்தத் படிக்கல் 25 அடிச்சிருப்பார். virat kohli பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அது வந்து சதமாக கன்வெர்ட் ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ரிஷப் பண்ட்டு ரொம்ப அவசரப்பட்டு 4 பால் 3 பால் தான் வந்திருக்காரு. வந்த உடனே சும்மா சும்மா இறங்கி இறங்கி வந்துட்டு இருக்காரு. அது வந்து தேவையில்லாத விஷயம் தான், பொறுமையாக ஆடி இருக்கலாம். பட் வந்து ஸ்டம்பிங் முறையில் வந்து ரிஷப் பண்ட் வந்து அவுட் ஆயிருக்காரு. துருவ் ஜோரலும் ஒரு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். virat kohli வந்து இந்த கேமில் ஃபஸ்ட்டு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்திருக்கும் அந்த ஷாட்டு. சும்மா அப்படி லைட்டாக அப்படி டச் பண்ணி விட்டுருப்பாரு. பால் வந்து சிக்ஸுக்கு போயிருக்கும். அப்போ வந்து செக்யூரிட்டி கார்டு வந்து ஒரு ஓரமாக வந்து உட்காந்துருந்துருப்பார். அப்போ வந்து பாலெல்லாம் அவர் வந்து பார்த்துருக்க மாட்டார், மேட்சே பார்க்கல. அவர் பாட்டு சைடில் ஓரமாக உட்காந்துருப்பார். பால் போயிட்டு வந்து அவர் மேலே வந்து பட்டிருக்கும். பட் நல்ல வேளையாக வந்து பெருசாக அவருக்கு வந்து காயம் வந்து ஏற்படலை, ஒன்றும் ஆகலை. பட் இருந்தாலும் வந்து ஒரு டீ பிரேக்குக்கு வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி கார்டை பார்த்து நான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு தான் virat kohli வந்து போயிருப்பார். ஸோ இந்த ஒரு பண்பு தான் வந்து அவரை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகுது. நன்றி.